ஸ்கிப் பண்ணாங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தேர்தல் ஆணையம் வந்து SIR ஒரு ஃபார்ம் வந்து வீடு வீடாக கொடுத்துட்டு இருப்பாங்க, அது நல்லா தெரியும். SIR என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது தமிழில் சொன்னோம்னா சிறப்பு தீவிர திருத்தம், வேற ஒன்றுமே இல்லை, பயப்பட தேவையில்ல. இது வந்து வெளிப்படையாகவும் துல்லியமானதும் தவறு இல்லாமல் இருக்கணும், அப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுன்றக்காண்டி இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் முக்கியமானது, இதில் யார் யார் பேரை தூக்குவாங்கன்னா இறந்தவங்க பேரை வந்து தூக்குவாங்க. கண்டிப்பாக வீட்டில் இறந்தவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபார்மை வாங்கி அதில் வந்து டெத் சர்டிஃபிகேட் வந்து அட்டாச் பண்ணி கொடுங்க. சில பேர் வந்து டெத் அப்படின்னு சொன்னால் அவங்க நோட் பண்ணிட்டு போகிற வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் இந்த டெத் சர்டிஃபிகேட் பதிவுது. அப்புறம் டெத்துன்னு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா நிரந்தரமாக அவங்களோட பேர் என்ன ஆகும்னா வாக்கே அளிக்க முடியாத மாதிரி ஆயிடும். அதுக்கப்புறம் ரெண்டு வாக்குரிமை இருக்கும், அந்த இதில் ஒரு வாக்குரிமையை திருத்தம் செய்து அதை எடுத்துறது, நிரந்தரமாக ஒரே ஒரு வாக்கு இருக்க மாதிரி மட்டும் அவங்களுக்கு பண்ணுறதுக்காண்டி. மூணாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு நிரந்தரமாக குடிபெயர்ந்திருப்பாங்க, அந்த பக்கமே ஓட்டு போடவே போயிருக்க மாட்டாங்க, வராமல் இருப்பாங்க, அந்த பேர்களை தூக்குறது. அதுக்கப்புறம் என்ஆர்ஐ வெளிநாட்டில் ஒரு குடியுரிமை வச்சிருப்பாங்க, ஒரு குடியுரிமை வச்சிருப்பாங்க, அதை நீக்குவது. அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் சேர்ப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சட்டமன்றத்திலேயே ஒரு வீடு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகி போயிருப்பாங்க. அப்போ போயிருக்கும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு அப்போ உள்ள அந்த அட்ரஸ்ல இருக்கிற மாதிரி அந்த சட்டமன்றத்துக்குள்ளேயே அவங்க பாகத்திலேயே வேற பாகத்தில் ஓட்டு போகிற மாதிரி அந்த ஃபார்ம் வாங்கிட்டு வந்து ஃபில் பண்ணி கொடுத்து என்ன பண்ணி தருவாங்க. அதுக்கடுத்து பதினெட்டு வயசு பூர்த்தி செய்துப்பட்டவங்க புதுசாக இருக்கிறவங்களுக்காண்டி அந்த ஓட்டர் ஐடி புதுசாக கொடுப்பாங்க. மூணாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சட்டமன்றம் வந்து இன்னொரு சட்டமன்ற தொகுதி, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அவர் சென்னையில் ஒரு இடத்துல இருக்காரு, இப்போ பெரம்பலூர் இந்த மாதிரி போயிட்டாருன்னா கூட நீங்கள் போய் அந்த ஃபார்ம் வாங்கிட்டு வந்து ஃபில் பண்ணி கொடுத்து நான் வேற இடத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு அட்ரஸ் செஞ்சு இந்த மாதிரி பண்ணிக்கிறது தான். இதில் என்னென்ன பிழைகள் தீர்க்கப்படும்னா, இந்த பிழைகள் வந்து பேர் தப்பாக இருக்கும், சில பேருக்கு இன்சியல் இருக்கும், இன்சியலுக்கு புள்ளி கூட வைக்காம இருப்பாங்க. அப்புறம் டேட்டா பர்த் வேற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் உறவினர்கள் பேர் வேற மாதிரி இருக்கும், அது முகவரி தப்பாக இருக்கும். இதெல்லாம் திருத்தம் செய்யறதுக்கு தான் இந்த SIR வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களோட சட்டமன்றத்திலேயே இருப்பீங்க, ஆனால் வேற சட்டமன்றத்துக்கும் குடி போயிருப்பீங்க. அப்போ முகவரி இந்த இதில் இருக்கும், அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா முகவரி இருக்காது, வேற பாகம் இருக்கும். அதையும் நீங்கள் வாங்கிட்டு வந்து ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா இப்போ உள்ள முகவரிக்கு உங்களுக்கு ஆக மொத்தம் என்னன்னு கேட்டால் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கொடுக்குறதா. இன்னைக்கு அப்டேட்டில் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படின்றத அதை ரெடி பண்ணுறதுக்கு மட்டும் தான் இந்த SIR ஃபார்மு. இதுக்கு வந்து இந்த முகவரி சேஞ்ச் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்குள்ள வந்து ஃபார்ம் எயிட் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆக மொத்தம் உங்களோட வீட்டுக்கு வருவாங்க, அந்த பிஎல்ஓ வருவாங்க, அவங்க வந்து ஃபார்ம் ரெண்டு ஃபார்ம் கொடுப்பாங்க, அந்த ரெண்டு ஃபார்மையும் வாங்கிக்கணும். உங்களோட ஃபோட்டோ கரெக்ஷன் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இருந்தாலும் நல்லா இருந்தாலும் ஃபோட்டோ நல்லா இல்லாட்டியும் ரெண்டு ஃபோட்டோ கொடுத்து நீங்கள் அட்டாச் பண்ணி விட்டீங்கன்னா உங்களோட புது ஃபோட்டோ வந்து அப்டேட் ஆயிரும். அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் உள்ள திருத்தங்கள் என்னென்ன இருக்கோ அந்த திருத்தங்களுக்கு தேவையானது அந்த ஃபார்மில் வந்து முன்னாடி உங்களோட எல்லாம் எது எது தேவை எது மாற்ற போறீங்கன்னு எழுதிட்டு பின்னாடி வந்து உங்களுக்கு அந்த ஃபார்மில் என்னென்ன அட்டாச் பண்ணும் எது எதுக்கு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த இதை வந்து சான்றிதழ் வந்து கரெக்டாக அட்டாச் பண்ணி டேட்டா பர்த் மாதிரி இருக்குது, ஒரு பர்த் சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணி வச்சுட்டு இல்லைனா ஒரு ஸ்கூல் சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணி வச்சிடணும். முகவரி மாற்றம் வந்து அந்த முகவரிக்கான அட்ரஸை வந்து அதில் பின் பண்ணி வச்சிருக்கணும். அது மாதிரி அவங்க கொடுத்ததுக்கப்புறம் கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் ரெண்டு ஃபார்ம் கொடுப்பாங்க. ஒரு ஃபார்மில் ரெண்டுலையுமே ஃபில் பண்ணி வச்சிருங்க. உங்கள்கிட்ட வாங்கிட்டு கலெக்ஷன் பண்ணதுக்கப்புறம் அக்னாலேஜ்மெண்ட் ஒரு ஃபார்மில் உள்ளதை கிழிச்சு வந்து அவங்க பிஎல்ஓ வந்து உங்கள் கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஒரு தகவலான தகவல் இதெல்லாம் நீங்கள் பரப்ப வேணாம். நீங்கள் ஒரு இடத்துல இருந்தால் கூட யார் உங்கள் பிஎல்ஓன்னு பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஹெல்ப்லைன் ஒன்று இருக்குது, அதில் போய் பாருங்கள். அதில் வந்து உங்களோட ஓட்டர் ஐடி அடிச்சு அந்த நம்பர் அடிச்சு பார்த்தீங்கன்னா உங்கள் பாகம் எது சீரியல் எதுன்னு வந்துடும். அதில் யார் உங்கள் பிஎல்ஓன்னு கூட இருக்கும், அவங்க பேர் நம்பர் எல்லாம் வந்துடும். டிஎல்ஓ எல்லா நம்பருமே அதில் வந்துடும்.